வெற்றிகரமான சத்தியம். தேவனுடைய பிரமாணம். செப்டம்பர் இரண்டு. வன்முறையை தடுத்தல். நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. நீதிமொழிகள் பதினான்கு முப்பத்தி நான்கு. உலகின் மிகவும் சமாதானமான நாடுகள் எவை? உலகளாவிய அமைதி குறியீடு இரண்டாயிரத்தி பதினேழு புள்ளி விவரத்தின்படி ஐஸ்லாந்து, நியூசிலாந்து, போர்ச்சுக்கல், ஆஸ்திரியா ஆகியவை முன்னிலை வகிக்கின்றன. கடைசி இடத்தில் சிரியா, ஆப்கானிஸ்தான், தெற்கு சூடான், ஏமன் ஆகிய நாடுகள் இருக்கின்றன. சமாதான நிலையை தீர்மானிக்க மூன்று அடிப்படைகளை பார்த்தார்கள். சமூக பாதுகாப்பு நிலை, நடப்பு உள்நாட்டு சர்வதேச மோதல்களின் அளவு, இராணுவமயமாக்கலின் அளவு. கடந்த தசாப்தத்தில் உலக அமைதி இரண்டு புள்ளி பதினான்கு சதவீதம் என்ற விகிதம் மோசமடைந்துள்ளதாக தெரிகிறது. கடந்த ஐந்தாண்டுகளில் வரலாற்றிலேயே அதிகமான பேர் பயங்கரவாதத்தால் கொல்லப்பட்டுள்ளார்கள். தேவனுடைய நியாயப்பிரமாணம் நம் உலகில் தீமையை கட்டுப்படுத்துவதாக வேதாகமம் போதிக்கிறது. ஜலப்பிரளயத்திற்கு முன் வாழ்ந்தவர்கள் கர்த்தருடைய கட்டளைகளை புறக்கணித்த போது பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாயிருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஆதியாகமம் ஆறு பதினொன்று, மத்தேயு இருபத்தி நான்கு பனிரெண்டு. இரண்டாம் வருகைக்கு முன்பும் இவ்வாறு இருக்குமென இயேசு முன்னறிவித்தார். நோவாவின் நாட்கள் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். லூக்கா பதினேழு இருபத்தி ஆறு. பத்து கட்டளையை புறக்கணிக்கிற போது உலகத்தில் துன்மார்க்கம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஏனெனில் தேவனுடைய கட்டளை பாவத்தை கட்டுப்படுத்தி சரியான நடத்தையை ஊக்குவிக்கிறது. அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு. நீதியினால் சிங்காசனம் உறுதிப்படும். நீதிமொழிகள் பதினாறு பனிரெண்டு. தேவனுடைய பிரமாணத்தை புறக்கணிக்கிற தேசம் செழிக்காது. செம்மையானவர்களுடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும். துன்மார்க்கருடைய வாயினால் அது இடிந்து விழும். நீதிமொழிகள் பதினொன்று பதினொன்று. அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்கள். தேவனுடைய பிரமாணத்தை இவ்வாறு கனப்படுத்தும் போது சமாதானத்தை அனுபவிக்கிற பட்டியலில் ஒரு தேசத்தை அது முதலிடத்தில் வைக்கும். செயலில் காட்டுங்கள். நீங்கள் பார்த்த மிகவும் வன்முறை மிக்க தேசம் அல்லது நகரம் எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு.
லேவியராகமம் இருபத்தி ஆறு ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு வரை உள்ள வசனங்களும், உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று முதல் அறுபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களும், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனம். ஆமேன்.